யாரும் இங்க இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த பக்கம் பிளாக் ஹேட்ஸ், அக்னிப்படை மேல தவி செய்து எல்லாரும் கிளம்புங்க. ஐயா உங்களுக்கு தாங்க, எல்லாரும் போங்க, எல்லாரும் போயிடுங்க, போங்க. மேல யாரும் இருக்கக்கூடாது.
உங்க இசை நிகழ்ச்சி உணர்ச்சி பூர்வமா இவர்களை எல்லாம் இன்றைக்கு கவர்ந்திருக்குது. அதுவும் நீங்க வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்ள நுழையும் போது அந்த பாடல்கள் உண்மையிலே களை கட்டி போய் எப்படி இருந்தது அந்த பாடல்? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்நுழைவு பாடல் எப்படி இருந்தது? புஷ்பவனம் குப்புசாமி அவர்களும் அதே மாதிரி அனிதா குப்புசாமி அவர்களும் ரொம்ப கலக்கிட்டாங்க இந்த பாடலை பொறுத்தவரையிலும். நம் மத்தியிலே இப்பொழுது சௌமியா அன்புமணி அவர்களும் இதோ முன் இருக்கையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஏராளமானவர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலே இல்லாத ஒரு மாநாடு, பாமக வரலாற்றை பாமக மாநாடு, வன்னியர் சங்க மாநாடு தான் இப்பொழுது முறியடிக்கிறது. இது 21வது மாநாடு. சித்திரை பெருவிழா முழுநிலவு மாநாடு 21வது மாநாடு. 12 ஆண்டுகளுக்கு பிறகு குறிஞ்சி மலர் போல உருவாக்கி இருக்கிற மாநாடு. நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்று இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார். நாளை உலகம் பேச போகிறது, வரலாறு பேச போகிறது. இப்படிப்பட்ட மாநாடை எவரும் நடத்தியதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு எழுச்சி மாநாடு இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்கிறார் மீண்டும் புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள். ஆமா, இந்த பாடலினுடைய சிறப்பு என்னன்னு சொல்றீங்க? அந்த மன்னருடைய பெருமைகளை பற்றியும் அவருடைய வரலாற்றை பற்றியும் நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சௌமியா அன்புமணி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லி இருந்தார்.
குறிப்பிட்டு சொல்லி இந்த பாட்டை எழுத சொல்லி அவங்களுடைய ஏற்பாடு தான் இது.
அந்த பாடலை பாடுங்க. இந்த பாடலை ரசிக்கும் விதமாக உங்களுடைய உணர்ச்சி பூர்வமான கைத்தட்டலை ஆரம்பத்திலேயே வரவேற்கிறேன்.
தம்பி, இன்னொரு அறிவிப்பு. இங்க மேல ட்ரோன் பறந்துகிட்டு இருக்கு, தயவு செய்து பாருங்க. நீங்க நிக்கக்கூடிய தம்பிகளுக்கு நான் 2, 3, 4 முறை சொல்லிட்டேன், அந்த இடத்தை விட்டு நீங்க நகரல. ட்ரோன்ல எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க, எந்த தம்பி ஏன் நிக்கிறீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் இது. நீங்களும் மாநாடு நடத்தக்கூடிய இந்த மேடையில் இருக்கக்கூடிய குழுவினரும் இணைந்து ஒற்றுமையோடு நடத்த வேண்டியது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தயவு செய்து இந்த இடத்தை நீங்கள் அப்புறப்படுத்தி நிற்காமல் உட்காரணும். அதே போல இந்த பக்கமும் இந்த இடத்திலையும் அந்த சாலை இருக்குது. சாலைக்கு அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் அமர்வதற்கான ஏற்பாடுகளை தம்பி அங்க இந்த நம்ம அக்னிப்படை அந்த இடத்துல என்ன கேட்கிறாங்க, அவங்களோட என்ன பிரச்சனை அதை கேட்டு அதை தீர்வு செய்யணும். யாராவது கேட்டுவாங்க, இப்படி வாங்க, அவங்கள உட்கார வைங்க. வேற ஏதாவது முக்கியமான பிரச்சனைகளை அவர்கள் சொன்னால் அதை நாம் செய்து முடிக்க வேண்டும்.
மனத்திலே நினைக்கும் போதே மார்பு துடிக்குதடா. வன்னிய மன்னரின் பெருமையெல்லாம் மலை போல தெரியுதடா, மலை போல தெரியுதடா. ஏனடா தம்பியே எண்ணியே பாரடா, எத்தனை மன்னர்கள் நம்மிடத்தில் அந்த நினைப்பு இருக்குதா உன்னிடத்தில். ஏனடா தம்பியே எண்ணியே பாரடா, எத்தனை மன்னர்கள் நம்மிடத்தில் அந்த நினைப்பு இருக்குதா உன்னிடத்தில். வன்னிய மாமன்னர் வரலாற்று பெருமையை வாய்விட்டு சொல்லட மாநிலத்தில்.
மன்னர்கள் மரபில் மலர்ந்தவன் நீயட மறக்காதே உன் வரலாற்றை. அதியமான் என்னும் அருந்தமிழ் மன்னன் தகடூர் தர்மபுரி தனையாண்ட அவன் தன்னாயுள் மறந்து தமிழ் வாழ வேண்டும் என ஔவைக்கு நெல்லி கனி தந்தார். ஏனடா தம்பியே எண்ணியே பாரடா, எத்தனை மன்னர்கள் நம் இனத்தில், அந்த நினைப்பு இருக்குதா உன்னிடத்தில்? அந்நிய வேந்தனம் இரணியவர்மன் தில்லை நாயகனில் திருத்தொண்டன் அந்த செம்பற் பள்ளியோன் உறைவிடம் காண இரத்தலம் அமைத்த மறை தொண்டன்.
எல்லா மீடியா என்கிட்ட பேசுறான்.
இலங்கை தீவிலே வன்னியை ஆண்டவன் பண்டாரகன் அவன் நம் இனத்தான் குலசேகரன் வைரமு.